kovai Karumbukadai காவல் நிலையத்தில் மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், kovai Karumbukadai போலீசார் சுண்ணாம்பு காலவாய் பகுதியில் ரோந்து பணி மேற்கொண்டபோது சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த ஐந்து இளைஞர்களை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்கள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மெத்தபட்டோமின் மருந்து குப்பிகள் உள்ளிட்டவற்றை விற்பனைக்காக வைத்திருந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து பிரவீன் செட்டி, சாகுல் அமீது, முருகன், ரியாஸ்கான், அக்பர் அலி என ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து மூன்று கிராம் மெத்தபட்டோமின் மற்றும் நூற்று பதினாறு போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தும் வலி நிவாரணி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இதனை போதைக்காக பயன்படுத்தி வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த மாத்திரைகளை கர்நாடகாவில் இருந்து வாங்கியுள்ளதாக தெரிவித்தவர், அங்கு ஊபிலி என்ற இடத்தில் மருந்து கடை வைத்து நடத்தி வரும் பிரவீன் செட்டி என்பவர் விற்று வந்ததாகவும் கோவையில் அவர் இந்த மாத்திரைகளை அதிகம் விற்பனை செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். பதினான்கு ரூபாய் மதிப்புள்ள இந்த மாத்திரைகளை அதிக விலைக்கு விற்பனை செய்துள்ளதாகவும் கோவையில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேல் இந்த மாத்திரைகளை விற்பனை செய்துள்ளதாக தெரிவித்தார். தற்பொழுது இவர்கள் பிடிபட்டதன் மூலம் சப்ளை பாயிண்ட் முழுமையாக நிற்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் மாநகர காவல் ஆணையாளர் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், kovai மாநகரில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் தொடர்ந்து இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் பள்ளி கல்லூரிகள் திறப்பதற்கு முன்பாகவே இவற்றையும் குட்கா பொருட்கள் விற்பனையையும் தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
பண்ணதுக்கப்புறமா இங்கே கோயம்புத்தூர்லேயும் சரி, சுற்றியுள்ள பகுதிகளிலும் சரி, அந்த மாத்திரைகள் வந்து யாருமே மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்கறதில்ல. அது மாதிரி ஓவர் the counter கொடுக்கறதில்ல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கர்நாடகாவில் போய் இந்த மாத்திரைகளை வாங்குறாங்க. இப்போ ஒரு கேங் ஒரு அஞ்சு பேர் வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு நபர் வந்து கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி பகுதியை சேர்ந்தவர். இவர் மேலே ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தில் ஆர்எஸ்புரத்தில் இந்த மாத்திரை பிடிபட்ட போது எங்கேருந்து வந்தது என்று நம்ம புலன் விசாரணை பண்ணும்போது இந்த நபருடைய பெயர் பிரவீன் செட்டி என்ற நபர். இவர் வந்து கர்நாடகா மெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி ஹூப்ளியில் இருக்குது. அதனுடைய அந்த மெடிக்கலில் வேலை பார்க்குறாரு. அந்த மெடிக்கலுடைய உரிமையாளர் வசந்த் செட்டின்னு சொல்லி அவருக்கும் இதில் நாலேஜ் இருக்கிறது தெரிய வருது. இது என்னன்னா, ஏற்கனவே இந்த மாத்திரைகள் தயார் செய்யக்கூடிய கம்பெனி வந்து பாம்பேயில் இருக்குது. ஹீலிங் டச் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி, அதுதான் அந்த மாத்திரையை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதோடைய ஸ்டாக்கிஸ்ட், சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வந்து ராஜேஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், எகெயின் ஹூப்ளி தான் இருக்கிறாரு. அவர்கிட்டருந்து இந்த மெடிக்கலுக்கு வந்து, இந்த மெடிக்கல்லேருந்து இந்த பிரவீன்கிற நபருக்கு வந்து, அந்த நபர் இங்கே நம்ம கோயம்புத்தூரில் நிறைய பேருக்கு சேல் பண்ணியிருக்கிறாரு.
ஏற்கனவே கைது செய்யப்பட்ட வழக்குகள்லையும் அந்த நபர் தான் சப்ளை பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால எஸ்ஐ மனோ தலைமையில் தனிப்படை வந்து கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி பகுதிகளெல்லாம் போய் புலன் விசாரணை மேற்கொண்டு அந்த நபரை பற்றிய முழுமையான தகவலை சேகரித்த பின்பு அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டார். அதுக்கப்புறமா புலன் விசாரணை தொடர்ந்து மேற்கொண்டதில் இங்கே கோயம்புத்தூரில் அவரோட சேர்ந்து அஞ்சு நபர்களோட கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது இந்த நபரோட விசாரணை பண்ணாலே இதுவரைக்கும் கடந்த சில மாதங்களில் மட்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலே டேப்லெட் கோயம்புத்தூரில் சேல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டேப்லெட் வந்து இன்ஜெக்ஷன் ஃபார்மில் எடுத்து ரொம்ப ஒரு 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 மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாத்திரை இது. அதாவது மெடிக்கல் ரீசன்ஸு பயன்படுத்துறது தவிர இந்த மாதிரியான அப்யூஸ், ட்ரக் அப்யூஸ் அந்த காரணத்துக்காக பயன்படுத்தும் போது ரொம்ப ஒரு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இதை இப்போ இன்ஜெக்ஷன் சிரிஞ்சு வந்து இங்கே லோக்கலில் உள்ள மெடிக்கல்ஸில் கோழிக்கு இன்ஜெக்ஷன் போடுறது, புறாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறது அப்படின்னு சொல்லி பொய்யான தகவலை சொல்லி அந்த சிரிஞ்சஸ் வாங்கி அதுக்கப்புறம் அதில் சலைன் பாட்டில் வாங்கி சலைனில் மிக்ஸ் பண்ணி இது மாதிரி அப்யூஸ் பண்ணுறாங்க. இந்த பழக்கம் உள்ள நபர்களை ஏற்கனவே கோவை மாநகர காவல்துறை சார்பாக முக்கியமாக இந்த பகுதிகளில் டிசி சவுத் அவருடைய team A C Kuniyamuthur Thangam, S I Murugan, S I Mano, இவங்க இன்ஸ்பெக்டர் தங்கம் எல்லாருமே பார்த்துட்ருக்குறாங்க. அதனுடைய புலன் விசாரணையின் தொடர்ச்சியாக தான் இந்த கைது செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இது இந்த கைதோட நமக்கு இந்த சப்ளை பாயிண்ட் முழுமையாக நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் தொடர்ந்து கண்காணித்து கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருட்கள் சுத்தமாக இல்லாத ஒரு இடமா மாற்றுறதுக்கு காவல்துறை முழுமையாக நடை நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இப்போ அடுத்து பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கக்கூடிய நேரம் அடுத்து ஜூன் ஜூலையில். ஸோ பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியிலையும் இந்த பழக்கங்களை முழுமையாக தடுப்பதற்கு ஏற்கனவே ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இந்த ஆன்டி ட்ரக் கிளப் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில கல்லூரிகளில் இந்த போதை பழக்கத்துக்குள்ளான மாணவர்கள் அவர்களுக்கு போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய நபர்களை அதுவும் தனிப்படை போட்டு பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த ஸ்கூல் காலேஜஸ் திறக்கிறதுக்கு முன்னாடியே முழுமையாக நாம் இந்த ட்ரக்கு, குட்கா போன்ற பொருட்கள், கூலிப் போன்ற பொருட்கள், அதுவும் விவேக் எஸ்ஐ தலைமையில் தனி படை வந்து நிறைய சமீப காலத்தில் பிடிச்சிட்டு இருந்து பிடிக்கிறாங்க. So tobacco products, prohibited tobacco products, அதே போல் ப்ரொஹிபிட்டட் நார்கோட்டிக் சப்ஸ்டன்சஸ், அதே போல் இந்த மாதிரி அப்யூஸ் ஆகக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே நம்ம முழுமையாக கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை.